ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதையுண்டு.
Thank you for watching our channel.
படைத்து காத்து அழைத்து மறைத்து அருளும் நடராசரின் திருவுருவில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கலாம். ஆனால் மனித அறிவால் ஒரு சிலவற்றை மட்டுமே கண்டுபிடிக்க முடிந்தது. கண்டுபிடித்த அந்த ஒரு சிலவற்றை ஆராயும் போதே நமக்கு பிரமிப்பாக இருக்கிறது. ஆம், சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இருக்கும் அந்த சிலையின் ரகசியங்களையும் அதன் பின்னால் ஒளிந்திருக்கும் ஆழமான அழுத்தமான அர்த்தங்களையும் இங்கே நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். சிதம்பரம் கோயிலின் வரலாற்றை முந்தைய பதிவில் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அதை பார்க்காதவர்கள் பார்த்துவிட்டு இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாகியிருக்கும் என்ற கேள்வி கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாக விஞ்ஞானிகளின் மூளையை துளைத்துக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கடவுள் துகளை கண்டுபிடிக்கும் நோக்கத்தில் ஜெனீவாவில் ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி கூடம் இருக்கிறது. கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் விட்டத்தில் மிகப்பெரிய குழாய்களை வைத்து அணுவை ஒன்றோடொன்று மோதச் செய்து அதனால் விளையும் விளைவுகளை வைத்து இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாகி இருக்கும் என்பதை கண்டுபிடிக்க முயன்று கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆராய்ச்சி கூடத்தின் ஒரு வாயிலில்தான் நம் சிதம்பரம் நடராஜர் சிலை இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு அடி உயரம் கொண்டு. நடராஜர் சிலையின் கீழே ஆங்கிலத்திலும் சமஸ்கிருதத்திலும் என்ன வாக்கியம் பொறிக்கப்பட்டு இருக்கிறது தெரியுமா? எங்கும் நிறைந்தவனே, நற்குணங்களின் உருவே, இந்த அண்ட சராசரத்தை படைத்தவனே, ஆடலரசே, அந்தி நேரத்தில் aanandha thandavam ஆடியவனே, உமக்கு நமஸ்காரம் என்று இந்திய அரசாங்கத்தால் இந்திய அணுசக்தித் துறையால் ஐரோப்பிய அணு ஆராய்ச்சி கூடத்திற்கு இது பரிசாக அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆடும் நடராஜர் உருவத்திற்கும் இயற்பியலுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்று இந்த உலகமே வியந்து பார்த்து கொண்டிருக்கிறது. என்ன காரணமாக இருக்கும்? கொஞ்சம் உங்கள் எண்ண ஓட்டத்தை ஆயிரத்து முன்னூறு கோடி வருடங்களுக்கு பின் கொண்டு செல்லுங்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்து முன்னூறு கோடி வருடங்களுக்கு முன் ஒரு மிகப்பெரிய பேரொலியுடன் கூடிய ஒரு மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட்டது. இதனை ஆங்கிலத்தில் பிக் பேங் என்று சொல்கிறார்கள். இது உருவாவதற்கு முன்னர் அடர்த்தியான அதிக வெப்பத்துடன் அழுத்தத்துடன் இருந்த ஒரு சக்தித் தொகுப்பானது அதி விரைவாக விரியவும் சுருங்கவும் செய்தது. மாறி மாறி சூடும் குளிர்ச்சியும் ஏற்படவே அது இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மிகப்பெரிய வெடிப்பாக ஏற்படுகிறது. இப்படி ஒரு பெரு வெடிப்புக்கு பின்னர் இந்த பிரபஞ்சம் விரிவடைய அதிக வெப்பம் காரணமாக இந்த சக்தித் தொகுப்பு சிறு துகள்களாக பிரியத் தொடங்குகிறது. இவ்வாறு பல மடங்காக பிரிக்கப்பட்ட இந்த துகள்களின் எண்ணிக்கை உருவாக்கப்பட்ட சில நிமிடங்களிலேயே பல துகள்கள் அழிந்தும் மேலும் பல துகள்கள் உருவாகவும் செய்தன. வெப்பம் குறையத் தொடங்கியதும் இந்த சிறு துகள்கள் இணைந்து பெரிய துகள்கள் உருவாகி இந்த பிரபஞ்சம் விரிவடையத் தொடங்கியது. இவ்வாறு பல சிறு துகள்கள் சேர்ந்து இந்த பிரபஞ்சம் உருவானது. இன்றும் கூட இந்த பிரபஞ்சத்தின் ஏதோ ஒரு மூலையில் சிறு சிறு அணுத்துகள்கள் சேர்ந்து பெரிய பகுதிகளாக உருவாகிக் கொண்டுதான் இருக்கின்றன. அதே சமயம் அணுத்துகள்கள் அழிந்து கொண்டும் இருக்கின்றன. இந்த நிகழ்வுகள் விண்வெளியில் மட்டுமின்றி சூரியனிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுகளால் உருவாகும் காஸ்மிக் கதிர்கள் பூமியை வந்தடைகின்றன. இவ்வாறு உருவாகும் இந்த துகள்கள்தான் நமது மூலக்கூறு பகுதியும் பிரபஞ்சத்தின் கட்டுமான கற்களும் ஆகும்.
இதைத்தான் கடவுள் துகள்கள் என்கிறார்கள். அதை கண்டுபிடிக்கும் முயற்சி நடக்கும் இடம்தான் நான் முன்பு பார்த்த ஐரோப்பிய Centre for Particle Physics Centre CERN. ஆக தோன்றுவதும் இயங்குவதும் பின்னர் ஒடுங்குவதும் இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை தத்துவமாகும். இந்த தத்துவத்தைத்தான் நம் முன்னோர்கள் ஈசனின் ஆனந்த தாண்டவத்தின் தத்துவமாக பார்த்தார்கள். ஆடல் கடவுள் என்று அழைக்கப்படும் நடராசர் ஒரே இடத்தில் இல்லாமல் ஆடிக்கொண்டே இருக்கிறார். வலதுபுற மேல் கையில் உடுக்கையை கொண்டிருப்பது இந்த உலகம் ஒலியின் மூலம் துவங்கியதை குறிக்கிறது. நான் முன்பே சொன்னது போல் பிக் பேங் தியரி ஒரு பெரு வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஒரு ஒலி உண்டாகியது. இந்த ஒலியோடுதான் இந்த உடுக்கையை வைத்து பார்க்கிறார்கள். இந்த உடுக்கை எழுப்பும் சத்தமானது பிரபஞ்சம் தோன்றும் பொழுது முதன்முதலாக எழுந்த அந்த சத்தத்தை குறிக்கிறது. அறிவியலாளர்களும் பிரபஞ்சம் தோன்றும் பொழுது பெரும் சப்தம் ஏற்பட்டதை ஒத்துக்கொள்கின்றனர். விஞ்ஞானிகள் இந்த ஒலியைப் பற்றி இன்று வரை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீக அறிவாளர்கள் இந்த ஒலியை தான் பிரணவம் எனப்படும் ஓம் எனும் ஒலியாக குறிப்பிடுகிறார்கள். வேதங்களில் கூட பிரணவம் என்னும் ஒலியிலிருந்து பிரபஞ்சம் தோன்றியதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆக பிரபஞ்சம் தோன்றும் பொழுது ஒரு ஒலி ஏற்பட்டிருக்கிறது. இங்கு ஈசன் கையிலும் ஒரு ஒலி இருக்கிறது. ஆக இந்த ஒலி ஆற்றலை குறிக்கிறது. அடுத்து இடதுபுற மேல் கையில் இருக்கும் நெருப்பு எந்நேரமும் அழித்துவிடுவேன் என்கின்ற எச்சரிக்கையை கொடுத்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் முன்னே சொன்னது போல் பிரபஞ்சம் தோன்றிய போதே பல நுண்துகள்கள் தோன்றி அழிந்திருக்கிறது. ஆக இது அழித்தலை குறிக்கிறது. வலதுபுற கீழ் கை காப்பாற்றுவதை குறிப்பது போன்று பயப்படாதே நான் இருக்கிறேன் என்று அது சொல்லாமல் சொல்கிறது. ஆக இது காத்தலை குறிக்கிறது. இடதுபுற கீழ்க்கையால் உயர்த்தி இருக்கும் காலை காட்டி தன்னிடம் அடைக்கலம் புகுவோருக்கும் தன்னை வணங்கும் பக்தர்களுக்குமான இடம் என்பதை இது உணர்த்துகிறது. ஆக இந்த நடனத்தின் வழியாக ஆக்கல், அழித்தல், காத்தல் என்ற அணுவின் இயற்பியல் விதியின் அனைத்து செயல்பாடுகளோடும் ஒத்துப்போகின்றது. இதனால்தான் உலகின் மிகப்பெரிய அணு ஆராய்ச்சி அமைப்பான இந்த இடத்தில் நடராஜர் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் நடராஜர் சிலையில் இருக்கும் பல குறியீடுகள் நமக்கு ஏதோ ஒன்றை உணர்த்திக் கொண்டே இருக்கிறது. அறிவியல் ஒருபுறம் இருக்க தத்துவத்தின் அடிப்படையிலும் அது நமக்கு பல கருத்துக்களை உணர்த்திக் கொண்டே இருக்கிறது. பாம்பு அரவம் என்று சொல்வார்கள். இதை காலத்தோடு வைத்து பார்க்கிறார்கள். காலம் பிறரை மிரட்டும். ஆனால் முக்காலமும் அந்த காலகாலன் கால பைரவன் கட்டுக்குள் இருக்கும் என்பதை உணர்த்திக் குறிப்பதுதான் இந்த நாகம். உயர்த்திய திருவடியும் முத்திரை கரங்களும் உயிர்கள் யாவிலும் இறைவன் இருப்பதையும் எல்லா உயிரும் இறைவனுள் ஒடுங்கும் என்பதையும் இது புரிய வைக்கிறது. அடுத்து அந்த பத்மபீடம் ஈஸ்வரன் பாதத்தைச் சரணடைந்தவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்பதை அறியச் செய்யும் அடையாளமாக இது பார்க்கப்படுகிறது. அடுத்து திருவாசி என்று சொல்லப்படும் இந்த குறியீடுகள் பிறவிகள் மீண்டும் மீண்டும் வருவது தெய்வத்தின் செயலே என்று குறித்துச் சொல்லும் சுடர்தான் இந்த திருவாசி. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவாசி சுழன்று கொண்டே இருக்கும் ஒரு சக்கரம் என்ற இயற்பியல் தத்துவத்தை குறிப்பதாக இருக்கிறது. அடுத்து பிறை நிலா வாழ்க்கையில் தேய்தலும் வளர்தலும் மாறி மாறி நிகழ்வது என்பது அவரவர்களின் விதிப்பயன் என்பதை சொல்லாமல் சொல்கிறது.
இறுதியாக திருவடிக்கு கீழிருக்கும் முயலகன், இவன் ஆணவத்தை குறிப்பவன். ஆணவத்தை மிதித்து அடக்க வேண்டும் என்பதை கூறாமற் கூறுகிறது. நீங்கள் நன்றாக யோசித்துப் பாருங்கள், ஈசனின் கோவிலுக்கு செல்பவர்கள் அனைவரும் ஆணவம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை எல்லாக் காலகட்டத்திலும் எல்லாச் சித்தர்களும் நம் முன்னோர்களும் குறிப்பாகச் சொல்லியிருக்கிறார்கள். அதை உணர்த்தும் வகையில்தான் மனிதர்களின் ஆணவத்தை அடக்குபவன் ஆண்டவன் என்பதை குறிப்பதற்காகத்தான் இந்த இடம் செதுக்கப்பட்டு உள்ளது. இந்த சிலையின், இந்த திருமேனியின் ஆனந்த தாண்டவத்தின் வேகம் மிக மிக அதிகம் என்றாலும், அந்த அசைவின் வேகத்தை அந்த முகத்தில் பார்க்க முடியாது. சிலையில் இருக்கும் அந்த திருமுகம் மிக மிக அமைதியாக ஒரு புன்முறுவலோடு காணப்படுகிறது. இறைவனின் பல்வேறு விதமான கோட்பாடுகளையும் இது காட்டுவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் இந்தச் சிலையில் வலது காதில் ஆண்கள் அணியும் தோடும் இடது காதில் பெண்கள் அணியும் தோடும் காணப்படுவதால், உலகியல் தத்துவத்தில் உள்ள ஆண் பெண் கோட்பாடுகளை வலியுறுத்துவதாகச் சொல்லப்படுகிறது. இந்த ஆண் பெண் அணிகலனுக்கு ஆன்மீக ரீதியாக பல கதைகள் இருந்தாலும், அறிவியல் ரீதியாகவும் தத்துவத்தின் அடிப்படையிலும் இவ்வாறு பார்க்கப்படுகிறது. முக்கியமாக இந்தச் சிலையை நன்றாக பார்த்தால், பஞ்சபூதங்களால் இந்த உலகம் எவ்வாறு நிரம்பியிருக்கிறதோ அது போலவே நீர், நிலம், காற்று, அக்னி, ஆகாயம் என இந்த நடராஜர் திருமேனியின் அங்கங்களில் அது குறிக்கப்பட்டு இருக்கிறது. நன்றாக பாருங்கள், ஊன்றிய வலது பாதம் பூமியையும் அதாவது நிலத்தையும், மேலிருக்கும் இடக்கை அக்னியையும் அதாவது நெருப்பையும், மெய் மறந்த ஆனந்த நடனத்தால் பரந்து விரிந்த சடாமுடியின் மூலம் காற்றையும், சிரசில் உள்ள கங்கை நீரையும், கையில் உள்ள டமருகம் வழியாக ஆகாயத்தையும் குறிப்பதால் பஞ்சபூதங்களும் நடராஜர் திருமேனிக்குள் அடங்கியிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் எவ்வாறு இயங்குகிறது என்ற ஆழ்ந்த கருத்தை உள்ளடக்கியது இந்த தாண்டவம் எனப்படுகிறது. இந்த தாண்டவ நிலையில் மிக மிகச் சிறிய அணுத்துகள்கள் முதல் மிகப்பெரிய கோள்கள் வரை அனைத்து பொருட்களின் இயக்கங்களும் அடங்கியிருப்பதாக நம்பப்படுகிறது. வரலாற்று அறிஞரான ஆனந்த குமாரசாமி என்பவர், எந்த ஒரு கலையும் மதமும் பெருமைப்படும் வகையில் அமைந்த இறைவனின் செயலை உணர்த்தும் தத்துவமே நடராஜர் திருமேனி என்கிறார். இயற்பியல் வல்லுனரான ஃபிரிட்ஜாஃப் காப்ரா என்பவர் நவீன இயற்பியலுக்கும் கிழக்கு இந்திய ஆன்மீகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளதாக கூறுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு வெளியான த தாவ் ஆஃப் பிசிக்ஸ் என்ற நூல் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பதிப்பிக்கப்பட்டு விற்பனையாவதோடு மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து மொழிகளில் மொழிபெயர்க்கவும் செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த நூலில் ஆசிரியர் தெளிவாகச் சொல்கிறார், நவீன இயற்பியலின் படி ஆக்கல் அழித்தலின் தாளம் ரிதம் என்பது காலங்களில் ஏற்படும் மாற்றம், பிறப்பு இறப்பு ஆகிய மாற்றங்கள் மற்றும் எல்லாவிதமான உயிர்ப்பொருள் உயிரற்ற மூலக்கூறுகளின் உட்பொருளாகும் என்கிறார். நவீன இயற்பியல் அறிஞர்களுக்கு இந்த சிவ தாண்டவம் என்பது ஒரு நுண் அணுவின் தாண்டவமாகவே பார்க்கப்படுகிறது என்கிறார். பண்டைய கலைஞர்கள் முன்னோர்கள் இந்த தாண்டவத்தை வெண்கலச் சிலைகளாக உருவாக்கியிருக்கிறார்கள். ஆனால் இந்த கால விஞ்ஞானிகளோ அதிநவீன சாதனங்களைக் கொண்டு இந்த தாண்டவத்தை நடத்துகிறார்கள். இவ்வாறு Nataraja வடிவம் புராணங்களைத் தாண்டி நம் கலைகளையும் தாண்டி நவீன கால இயற்பியலோடும் ஒத்துப்போகிறது.
பண்டைய கால இந்தியர்கள் இந்த ஆக்கல், காத்தல், அழித்தல் அடங்கிய தாண்டவத்தை ஒரு இறை வடிவமாகக் கண்டு அதையே அவர்கள் வெளிகளில் வடித்தார்கள் என்று Quantum Physics and the Dance of Nataraja என்ற கட்டுரையில் ஜார்ஜ் கால்மரஸ் என்பவர் இந்த தத்துவத்தை பாராட்டி எழுதியிருக்கிறார். ஏன் சுவாமி விவேகானந்தர் கூட எண்ணற்ற பெருமைகளையும் வானம் போல் தெளிவையும் அனைத்திற்கும் தலைவனான தன்னையே கடந்தவனான சிவபெருமானிடம் மாறாத பக்தி ஏற்படட்டும் என்று பிரார்த்திக்கிறார். இந்து மதத்தை பொறுத்தவரை பிரம்மா படைப்பார், விஷ்ணுவோ காப்பார். ஆனால் ருத்ரனாகப் பார்க்கப்படும் ஈசன் அழித்தலுக்கான கடவுளாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் அறிவியலோடு பார்க்கும்பொழுது அவரே உருவாக்குகிறார், அவரே காக்கிறார், அவரே அழிக்கிறார். இவ்வாறு நம் முன்னோர்களின் வரலாற்றை நாம் புரிந்து கொள்வதன் மூலம் இன்னும் பல அறிவியல் உண்மைகளையும் வாழ்க்கை தத்துவங்களையும் தெரிந்து கொள்ள முடிகிறது. இது ஒருபுறம் இருக்க, சிதம்பரம் என்றாலே சிதம்பரம் ரகசியம்தான். என்ன அந்த ரகசியம்? பெரியவர்கள், சித்தர்கள், முனிவர்கள், இறைவன் எல்லோரும் சில விஷயங்களை ரகசியமாக வைத்திருக்க விரும்புவார்கள். ரகசியமாக இருக்கும் வரைதான் அதிசயமாக இருக்கும் என்பதாலும், ரகசியம் அறிந்தவர்கள் அதனை தவறாக பயன்படுத்தி ஆன்மீகத்தை வியாபாரம் செய்வார்கள் என்பதாலும், அவர்கள் அதற்கான தகுதியான ஆட்கள் அறிந்து கொள்ளும் வகையில் அதனை மறைபொருளாக ரகசியமாக வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த ரகசியங்கள் எல்லாம் தகுந்த நேரத்தில் தகுதியான காலத்தில் அதனை அறிய வேண்டியவர்கள் அறியும் வண்ணம் தாமாகவே வெளிப்படும். இந்த நேரத்தில் இந்த காலத்தில் இவை வெளிப்பட வேண்டும் என்பதுதான் இறைவனின் சித்தமாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒன்றுதான் திருச்சிற்றம்பலம் எனும் கருவறையில் நடராசர் சிவகாமி அம்மனுக்கு ஆரத்தி காட்டிய பின்னர் எந்த உருவமும் இல்லாத இடத்தில் தங்க ஆபரணங்கள் சாற்றப்பட்டு இருக்கும். அங்கு தீபாராதனை காட்டுவார்கள். அங்கு திருவுருவம் இருக்காது, தங்கத்தாலான வில்வ தளமாலை மட்டுமே இருக்கும். இதன் ரகசியம் என்ன தெரியுமா? இதுவரை நாம் பார்த்த அந்த ஈசன் ஆகாய உருவில் இருக்கிறார் என்பதைத்தான் சுருக்கமாக ஒரு தீபாராதனை வழியாக, ஒன்றுமே இல்லாத இடத்தின் வழியாக, வெற்று வெளியின் வழியாக நமக்கு உணர்த்தியிருக்கிறார். ஆகாயத்திற்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அதேபோல்தான் இந்த ஈசன், இவனுக்கு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அண்ட சராசரத்தில் நீ ஒன்றுமே இல்லை என்பதை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த தத்துவம் பின்பற்றப்படுகிறது. இறுதியாக உங்களுக்கு புரியும் வகையில் சொன்னால், அதிகாலையில் அந்தச் சூரிய கதிர்களில் காணப்படும் சிறுசிறு துகள்கள் இருக்கிறதல்லவா? அந்த சிறுசிறு துகள்கள் போல இறைவனுக்கு முன்பு இந்த மனிதர்களாகிய நாம் எவ்வளவு சிறியவர்கள் என்பதைத்தான் அந்த சிறு துகள் வழியாக இயற்கை நமக்கு உணர்த்திக் கொண்டே இருக்கிறது. ஆக இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமி ஒரு சிறு புள்ளி. அந்த சிறு புள்ளிக்குள் இருக்கும் நாம் சிறு துகள்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஊரில் நான் தான் மிகப்பெரியவன், பலம் பொருந்தியவன் என்கின்ற ஆணவத்தை அடக்கிக் கொண்டு, இறை தத்துவத்தை புரிந்து கொண்டு பிறர் வாழ்க்கைக்கு உதவி செய்து உண்மையாக வாழுங்கள்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.